நம்ம கேட்கறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம்ல ஆக்சுவலி நம்ம கேட்கறத அப்படியே கடவுள் கொடுத்துருவாரு ஆனா அது கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆற மாதிரி சில டைம் சில டைம்ல நிறைய டைம் ஆயிடும் இந்த கதையில எக்ஸ்பிளைன் பண்றேன் ஒரு காடுல மூணு மரம் பெரிய மரம் அதுவும் பிரான்ஞ்செலாம் இல்லாம அப்படியே ஸ்ட்ரெயிட்டா உலக்க மாதிரி ஆனா நல்ல பெரிய உலக்க மாதிரி மரம் அது மெச்சோர் ஆயிடுச்சு நெக்ஸ்ட் அந்த வெட்ட ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அந்த மூணு மரமும் வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பேசிக்கிதுங்களா ஒரு மரம் சொல்லுதான் நான் வந்து ராஜா மந்திரி பட இதெல்லாம் போற படகாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுதான் அடுத்த மரம் சொல்லுதான் நான் வந்து ராணி வச்சிருக்கிற வைரம் வைடூரியம் அந்த ப்ரெஷியர் ஜுவல்ஸ் அதெல்லாம் வைக்கிற ஒரு செஸ்ட் ப்ரெஷர் செஸ்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லுதான் மூணாவது மரம் சொல்லுதான் இதெல்லாம் என்ன உங்க ஆசை நான் வந்து ஃபியூச்சர் ராஜாங்கத்தோட ஃபியூச்சர் அரசகுமாரர் பிரின்ஸ் பிறக்கிற பிறந்து படுக்கிற தொட்டிலாம் நான் ஆக போறேன் அப்படின்னு மூணும் அதோட மேனிஃபெஸ்டேஷன சொல்லலாம் அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஒரு உட்கட்டரும் அவரோட பையனும் வந்து பார்த்துட்டு டேய் என்ன இது மூணும் ஒரு மரத்தை வெட்டினா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து விறகுக்கு ஆளாச்சுன்னு சொல்லிட்டு மூணு மரத்தையும் வெட்டி சந்தோஷமா எடுத்துகிட்டு போறாங்க வீட்டுக்கு போன உடனே வந்து அந்த பையனோட வைஃப் அப்பதான் கல்யாணம் ஆகி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க பறக்க போற குழந்தைக்கு வந்து எனக்கு இந்த மரத்துல வந்து ஒரு தொட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறான் சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறான் அந்த உட்கட்டோட வைஃப் வந்து இப்ப வந்த மருமகளுக்கு கேட்ட உடனே தொட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்க நான் எவ்வளவு நாளா ஒரு பீரோ கேட்டுட்டு இருக்கேன் ஏதோ என்னோட வீட்டுல இருந்து போட்ட நகை கொஞ்சம் கொஞ்சம் நகை இந்த புடவை எல்லாம் வைக்கிறதுக்கு இவ்வளவு நாளா நீங்க பண்ணவே இல்லைன்னு சண்டை போடும் போது எதுக்கடா வாம்புன்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு டப்பா பண்ணி கொடுத்துட்றாரு அந்த மரத்தில் அப்புறம் அந்த பையன் சொல்வானா அப்பா அப்பா நம்ம இந்த கிராமத்தில் இந்த ஊரில் வந்து நம்ம விற்கிறத விட ஆறு கடந்து போய் அங்கே பெரிய ஊர் இருக்குது அங்கே போய் விற்றா நமக்கு லாபம் நிறைய வரணுன்னே ஆமாண்டாம் மகனே நீ சொல்றது கரெக்டுன்னு சொல்லி ஒரு ப ஒரு சின்ன படகு பண்ணிடுறாங்க ஒரு நாள் நைட் என்ன ஆகுது திடீர்னு மழையில் தட்டுறாங்க யாரும் போய் பார்த்தா அந்த ஊர் ராஜா அவங்க மனைவி குழந்தை மினிஸ்டரு அப்புறம் கூட பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு பேர் எல்லாம் வந்து நிற்கிறாங்க என்னன்னா வந்து எதிரி நாடு பட சூழ்ந்துருச்சு அவங்க தப்பிக்கிறது முடியாததுனால பக்கத்தில் இருக்கிற நேபரிங் நாட்டுக்கு போய் ஹெல்ப் கேட்குறோம் நானும் மந்திரிலாம் போயிட்டு வந்துடுறேன் என்னோட ராணி குழந்தை இன்னைக்கு நைட்டிங்க இருக்கட்டும்னு ஹெல்ப் கேட்குறாரு ராஜா சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து இந்த புதுசா பண்ணி வச்சிருந்த இந்த இந்த தொட்டில போடுறாங்க அத ராணி ராணியோட ட்ரெஸ் ராணியோட நகையெல்லாம் வந்து அந்த வச்சிருந்த பீரோ பாக்ஸ்ல வந்து வைக்கிறாங்க இந்த ராஜாவும் மந்திரியும் வந்து எனக்கு படகு வேணும்பான்னு பான் சொன்னோடனே எங்க கிட்ட இருக்கு ராஜான்னு சொல்லி இவங்க பண்ணின படகுல வந்து ராஜா வந்து பக்கத்து நேபரிங் நாட்டுக்கு போறாரு இந்த மூணு மரமும் மேனிபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சா ஆனா அவங்க நினைச்சது வேற மாதிரி நடந்தது வேற மாதிரி நம்ம என்ன பண்றோம் தெரியுமா கடவுளுக்கே கன்சல்டன்ட் எது எப்போ நடக்கணும் எப்படி நடக்கணும் எந்த வழியாக நடக்கணும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரேயருங்கிற ஒரு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கடவுள்கிட்ட கொடுத்து அது நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம் அதுக்கு பதிலாக எனக்கு என்ன நல்லதோ அது உங்களுக்கு தான் தெரியும் கடவுளே நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட விட்டுட்டோம்னா பெஸ்ட் ஆஃப் த பெஸ்ட்டாக நம்ம வந்து வந்தாமே இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட ட்ரிக்